வள்ளுவர், அது அவருடைய இயற்பெயர் வள்ளுவர். அந்த திரு என்ற அடைமொழியை சேர்த்து திருவள்ளுவர் என்று சொன்னதாக நேற்றுதான் அதை தெரிந்து கொண்டேன். அவருடைய இயற்பெயர் வள்ளுவர். அதை பற்றி பல தகவல்கள் ஏறுமாறாக இருக்கிறது. அதற்கு நாம் போக வேண்டாம். அவர் பல இடங்களுக்கு சென்று பார்த்து தான் அந்த பாடல்களை எழுதியுள்ளார். 1330 பாடல்களையும் ஒரே இடத்தில் அமர்ந்து பாடவில்லை. அவர் பல இடங்களுக்கு சென்று வந்துள்ளார். அதன் மூலம்தான் நமக்கு அதை பற்றி தெரிய வருகிறது. அவர் போகிறார், நடந்து போகிறார். இதெல்லாம் நான் கற்பனையாக சொல்வதுதான், கருத்தை வைத்து தான் சொல்கிறேன். அப்படியாக போகிறார். போகும்பொழுது இரு நண்பர்களை பார்க்கிறார்கள். ஒருவன் வஞ்சகனாக இருக்கிறான், நண்பனாகத்தான் இருக்கிறான். ஆனால் அவனுடைய பேச்சு, செய்கை அது நட்புக்கு உகந்ததாக இல்லை. பேசும்பொழுது நன்றாகத்தான் பேசுகிறேன், ஆனால் அவன் மனதிலே ஒரு கொடூரமான எண்ணங்கள் இருக்கிறது. கோபத்தை தரக்கூடிய சொற்களை கூறுகிறான். அதனால்தான் திருவள்ளுவர் இந்த குறளை எழுதியிருப்பார் என்று நான் நினைக்கிறேன். முகநக நட்பு நட்பல்ல, அகநக நட்பே நட்பு என்று. முகத்தை பார்த்து சிரித்து ஒருவனை நண்பனாக நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அவன் அகத்தில் என்ன இருக்கிறதோ, அவன் பேச்சு எப்படி இருக்கிறது, செய்கை எப்படி இருக்கிறது என்பதை ஆராய்ந்து நாம் அவனை ஒரு நண்பனாக நாம் தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். அதனால்தான் என்னவோ திருவள்ளுவர் இந்த குறளை எழுதியுள்ளார். முகநக நட்பு நட்பன்று, அகநக நட்பே நட்பு. நட்பு என்றாலே நம்ம மலையாளத்தில் சிநேகிதன் என்று சொல்வார்கள், தமிழிலே நண்பன் என்று சொல்வார்கள். பல பெயர்கள் இருக்கிறது நட்புக்கு. அந்த வகையில்தான் இந்த திருக்குறளும் அமைந்துள்ளது. எனவே ஒவ்வொரு குறளுக்கும் விளக்கம் சொல்லிக்கொண்டே போகலாம். ஏனென்றால் அவர் போகும் வழியெல்லாம் பார்க்கிறார், எல்லோரையும் பார்க்கிறார். ஒரு இடத்தில் அமர்ந்து கொண்டு அவர் எதையும் இந்த பாடல்களை எழுதவில்லை. அவருடைய அனுபவத்தில் கிடைத்த தகவலைத்தான் அவர் திருக்குறளாக இரண்டு வரிகளில் எழுதியுள்ளார். இரண்டு வரிகளில் எழுதியுள்ளார்.
நாம் சொல்வோம், அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். அதன் வெளிப்பாடு தான் அதுவும். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். Tell me your friend name, I will speak about his character என்று சொல்வார்கள். அதேதான், எல்லாமே அதுதான். எனவே நாம் எல்லாம் பலருடன் பழகுகிறோம். நமக்கு ஏதாவது உதவி கேட்டால் ஓடிவிடுவார்கள், பணத்தை வாங்கிக் கொள்வார்கள், திரும்பி தரமாட்டார்கள், பகை வந்துவிடும். இதெல்லாம் நடக்கிறது. எனது நண்பர் சுந்தரேசன் அடிக்கடி சொல்வார், யாராவது கடன் கேட்டால் நான் தரவே மாட்டேன் என்பார். ஏன் தரமாட்டீர்கள் என்றால், நான் அவன் பின்னாடியே லோ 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 என்று அவன் கூட அலைய வேண்டும், திரும்பி வாங்குவதற்காக நான் கஷ்டப்பட வேண்டும். அதற்கு வேண்டாம் என்று சொல்லிவிட்டால் அத்தோடு முடிந்துவிடும், தொடராது. அது நல்ல பாலிசி. சிலர் பணத்தை கொடுத்துவிட்டு அவர் எப்பொழுது தருவார், தருவாரா தரமாட்டாரா, தவணை முறையில் தருவாரா அல்லது ஏமாற்றி விடுவாரா என்ற சந்தேகங்கள் பல வரும். அதையெல்லாம் வைத்துத்தான் அவர் நண்பர் சொன்னார். எனவே இந்த நட்புக்கும் நான் சொல்ல விளக்கத்திற்கும் உங்களுக்கு புரிந்திருக்கும். எனவே நாம் எல்லாம் கடனாளியாக இருப்பதை விட பகையாளியாக இருக்கவும் வேண்டாம். ஒரு நண்பனாகவே எல்லாவற்றையும் பொறுத்து கொண்டு போவது நல்லது. அதற்கும் ஒரு திருக்குறள் இருக்கிறது. எப்படி பூமியை புலந்தால் எப்படி பூமி பொறுத்து கொள்கிறதோ அதுபோல நாமும் பொறுத்து கொள்ள வேண்டும் என்பதுதான் அந்த குறள்.